Hello friends, welcome to my channel Spices of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் எழுபத்தொன்று தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் எழுபத்தொன்று. இந்திரபிரஸ்த நகரில் ஸ்ரீ கிருஷ்ணர். உத்தவர் நிலைமையை புரிந்து கொண்டு நாரத மாமுனி வரும் பகவான் கிருஷ்ணரின் மந்திரிகளும் ஆலோசகர்களும் கூடியிருந்த சபையில் பின்வருமாறு பேசினார்கள். அன்பார்ந்த பகவானே, உமது நெருங்கிய உறவினரான யுதிஷ்டிரர் நடத்தவிருக்கும் ராஜசூய யாகத்தில் பங்கேற்று அவரை திருப்திப்படுத்துவதற்காக நீர் அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும் என்பது நாரத மகாமுனிவரின் கருத்து. எனவே பகவானாகிய நீர் உடனே அங்கு சென்று யுதிஷ்டிரருக்கு உதவ வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நாரத முனியின் கருத்துக்கு முதலிடம் தருவது பொருத்தமே என்றாலும் சரணடைந்துள்ள ஆத்மாக்களுக்கு பாதுகாப்பளிப்பதும் உமது பொறுப்பு. இந்த இரு நிலைகளையும் ஒருங்கிணைந்து பார்த்தால் இரண்டு நோக்கங்களையும் நிறைவேற்றலாம். எல்லா மன்னர்களையும் வெற்றி கொண்ட ஒருவரே ராஜசூய யாகம் செய்வதற்கான தகுதியை பெறுகிறார். அதாவது ராஜசூய யாகம் செய்வதற்கு முன் யுதிஷ்டிரர் கொடுங்கோல் மன்னனான ஜராசந்தனை வென்றாக வேண்டும். எல்லா திக்குகளிலும் வெற்றி பெறும் ஒருவரே ராஜசூய யாகம் செய்வதற்கான தகுதியை உடையவராகிறார். எனவே நம் இரு நோக்கங்களையும் நிறைவேற்றுவதற்கு முதலில் நாம் ஜராசந்தனை கொன்றாக வேண்டும். ஜராசந்தனை வென்றுவிட்டால் நாம் இரு நோக்கங்களும் ஒருங்கே நிறைவேறிவிடும். இது என் கருத்து. சிறைப்பட்டுள்ள மன்னர்கள் விடுவிக்கப்படுவதால் உமது புகழ் பரவுவதைக் கண்டு நாங்கள் பரமானந்தம் அடைவோம். ஆனால் ஜராசந்தன் சாதாரண மன்னன் அல்ல. அவன் பதினாறாயிரம் யானைகளின் பலத்தை கொண்டவன் ஆகையால் மாபெரும் வீரர்களாலும் அவனை எதிர்க்க இயலவில்லை. இந்த அரசனை யாரேனும் வெல்லக்கூடுமானால் அது பீமசேனனை தவிர வேறு யாராகவும் இருக்க முடியாது. ஏனெனில் அவனும் பதினாறாயிரம் யானை பலம் கொண்டவன். பீமசேனன் ஜராசந்தனுடன் தனித்து போர் செய்வது சால சிறந்தது. அப்போது படை வீரர்கள் பலர் அனாவசியமாக கொல்லப்படுவதை தவிர்க்கலாம். உண்மையில் ஜராசந்தன் தன் அஷோகினி சேனைகள் சகிதம் போர் செய்தால் அவனை வெற்றி காண்பது மிகவும் கடினம். எனவே நமக்கு சாதகமான போர் முறையை கையாள்வது நல்லது. ஜராசந்த மன்னன் பிராமணர்களிடம் மிகுந்த பற்றுதல் கொண்டவன் என்பதை நாம் அறிவோம். ஒரு பிராமணன் கேட்கும் எதையும் அவன் தயங்காமல் தருவான். எனவே பீமசேனன் ஒரு பிராமணனின் உடையில் தானம் கேட்பவன் போல் ஜராசந்தனிடம் சென்று அவனை நேரடி மல்யுத்தத்தில் ஈடுபடுத்த வேண்டும். பீமசேனனின் வெற்றியை கருதி நீரும் அவனுடன் செல்ல வேண்டும். உமது முன்னிலையில் சாத்தியமில்லாத எதுவும் சாத்தியமாக கூடுமாகையால் போரில் பீமசேனன் வெற்றி பெறுவது நிச்சயம். உமது சக்தியால் பிரம்மதேவர் பிரபஞ்சத்தை படைப்பதும் பரமசிவன் அழிப்பதும் சாத்தியமாவது போல் உம் முன்னிலையில் போர் செய்யும் பீமசேனன் நிச்சயம் ஜராசந்தனை வெற்றி காண்பான். உண்மையில் பிரபஞ்சத்தை படைப்பதும் அழிப்பதும் நீரே. பிரம்மதேவரும் சிவபெருமானும் இச்செயல்களுக்கு காரணமாக காணப்படுவது வெறும் தோற்றமே. படைத்தலும் அழித்தலும் உமது அருவ பிரதிநிதித்துவமான கண்ணுக்கு புலப்படாத காலம் எனும் அம்சத்தால் செய்யப்படுகின்றன. உமது அருவ அம்சமான காலம் பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமானின் மூலம் இத்தகைய அரிய செயல்களை புரியக்கூடுமானால் நீர் உடனிருப்பது பீமசேனனின் ஜராசந்தனை வெற்றி பெறுவதற்கு துணை செய்யாதா?
பகவானே, ஜராசந்தன் கொல்லப்பட்டால் அவனால் சிறைப்படுத்தப்பட்டிருக்கும் அரசரின் ராணியர் உமது கருணையால் தம் கணவர்கள் விடுதலை பெற்ற மகிழ்ச்சியில் உமது மகிமையை புகழ்ந்து பாடுவார்கள். சங்காசுரனின் பிடியிலிருந்து விடுபட்ட கோபியரைப் போல் இந்த ராணியரும் மகிழ்ச்சியடைவார்கள். மாமுனிவர்கள் கஜராஜனான கஜேந்திரன், லட்சுமி தேவியான சீதா பிராட்டி, உமது தாய் தந்தையரும் கூட உமது காரணம் கடந்த கருணையால் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்களும் இவ்வாறு உம்மால் விடுவிக்கப்பட்டு உமது பரமான லீலைகளின் மகிமைகளை பாடிக்கொண்டிருக்கிறோம். எனவே முதலில் ஜராசந்தன் கொல்லப்பட்டால் நம் மற்ற பிரச்சனைகள் தாமே தீர்ந்துவிடும் என நான் எண்ணுகிறேன். சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மன்னர்களின் பூர்வ புண்ணியத்தாலோ அல்லது ஜராசந்தன் செய்த பாவங்களின் விளைவாகவோ அஸ்தினாபுரத்தில் ராஜசூய யாகம் செவ்வென நடைபெறும். பகவானே, அசுர அரசர்களான ஜராசந்தன் மற்றும் சிசுபாலன் போன்றவர்கள் அழியவும் சிறைப்பட்டிருக்கும் நல்லரசர்கள் விடுதலை பெறுவதற்காகவும் நீர் அஸ்தினாபுரம் சென்று ராஜசூய யாகத்தை நடத்தி வைப்பது அவசியம் என்று தோன்றுகிறது. எனவே பகவானே, நீர் உடனடியாக அஸ்தினாபுரத்துக்கு புறப்பட வேண்டும். இதுவே என் கருத்து. உத்தவரின் ஆலோசனையை சபையினர் ஒருங்கே ஆமோதித்தனர். எல்லா கோணங்களிலிருந்தும் பகவான் கிருஷ்ணர் அஸ்தினாபுரம் செல்வது உசிதம் என அவர்கள் கருத்து தெரிவித்தார்கள். உத்தவரின் கருத்தை நாரத மாமுனிவரும் யது வம்சத்து முதியவர்களும் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணரும் ஆதரித்தனர். பின்னர் கிருஷ்ணர் தம் தந்தையான வசுதேவர், பாட்டனா உக்ரசேனர் ஆகியோருடன் அனுமதி பெற்று ஹஸ்தினாபுரம் செல்வதற்கான ஏற்பாடுகளை கவனிக்கும்படி தம் அலுவலர்களான தாருகன் மற்றும் ஜைத்ரனுக்கு கட்டளையிட்டார். எல்லாம் ஆயத்தமானதும் பகவான் கிருஷ்ணர் யதுக்களின் அரசனான உக்ரசேனரிடமும் சகோதரான பலராமரிடமும் விடை பெற்றுக் கொண்டு கருட கொடியமைத்த ரதத்தில் ஏறி அமர்ந்தார். புறப்படும் முன் கிருஷ்ணர் வழிபாட்டிற்கான பல பொருட்களை நாரதருக்கு வழங்கி அவரை மகிழ்வித்தார். நாரதர் கிருஷ்ணரின் பாத கமலங்களை விழுந்து வணங்க விரும்பினார். ஆனால் கிருஷ்ணர் அச்சமயம் ஒரு மனிதனின் பாகத்தை வகித்திருந்ததால் நாரதர் அவரை தம் மனதுள் வணங்கிக் கொண்டு பகவானின் பரமான ரூபத்தை இதயத்தில் இருத்தியபடி சபா மண்டபத்திலிருந்து வெளிவந்து ஆகாய மார்க்கமாக சென்றார். நாரதர் சென்ற பின் கிருஷ்ணர் சிறைப்பட்ட மன்னர்களின் தூதனாக வந்திருந்தவனை அழைத்து, அவர்கள் அஞ்ச வேண்டாம், மகத நாட்டு அரசனான ஜராசந்தன் வெகு விரைவில் கொல்லப்படுவான் என்று கூறி அனுப்பினார். கிருஷ்ணனின் உறுதிமொழியை பெற்ற தூதன் சிறைப்பட்டிருந்த மன்னர்களிடம் வந்து பகவான் வரவிருக்கும் மகிழ்ச்சியான செய்தியை அவர்களுக்கு அறிவித்தான். மன்னர்கள் எல்லாம் மிக்க மகிழ்ச்சியடைந்து பகவானின் வருகைக்காக ஆவலுடன் காத்திருக்கலானார்கள். கிருஷ்ணரின் ரதம் மற்றும் பல ரதங்கள், யானைகள், காலாட்படை, குதிரை படை மற்றும் அரச பரிவாரங்கள் உடன் வர அஸ்தினாபுரம் நோக்கி புறப்படலாயிற்று. தாரை, சங்கு, மத்தளம், கொம்பு ஆகிய இசைக்கருவிகள் எழுப்பிய ஒலி திக்கெங்கும் எதிரொலித்தது. பிரதான ராணியான ருக்மணியின் தலைமையில் பதினாறாயிரம் ராணியரும் தத்தம் குமாரர்களுடன் கிருஷ்ணரை பின்தொடர்ந்து சென்றனர். அவர்கள் விலையுயர்ந்த ஆடைகளையும் அழகிய ஆபரணங்களையும் அணிந்து சந்தனம் பூசி மாலைகளை அணிந்து தம்மை அழகுபடுத்தி இருந்தனர். பட்டுத்திரை சீலைகளாலும் கொடிகளாலும் ஜரிகை தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த அழகிய பல்லக்குகளில் அமர்ந்து அந்த ராணியர் பயணம் செய்தனர். காலாட்படையினர் கைகளில் கேடயங்களும் வாட்களும் ஈட்டிகளும் ஏந்தி ராணிகளுக்கு காவல் புரிந்து உடன் சென்றார்கள். மற்ற ஊழியர்களும் அவர்களின் மனைவியரும் மக்களும் பின்வரிசையில் சென்றனர். எருதுகள், எருமைகள், கழுதைகள் போன்ற மிருகங்கள் பயணத்துக்கு தேவையான பொருட்களை சுமந்து சென்றன. ஒட்டகங்களின் முதுகுகளின் மேல் அமைந்துள்ள பல்லக்குகளில் பெண்கள் அமர்ந்து சென்றார்கள். பலவிதமான நிறங்களிலான கொடிகளும் குடைகளும் சாமரங்களும் பல வகையான ஆயுதங்களும் ஆடை ஆபரணங்களும் தலையணிகளும் படைக்கலன்களும் அந்த ஊர்வலத்தை மேலும் அழகுபடுத்தினர். உடன் சென்ற மக்கள் உற்சாகமாக ஆரவாரம் செய்தனர். ஊர்வலத்தின் மீது சூரிய ஒளிப்பட்டு பிரதிபலிக்கும் போது அது மாபெரும் அலைகளையும் திமிங்கலங்களையும் கொண்ட சமுத்திரம் போல் காட்சியளித்தது. இவ்வாறாக கிருஷ்ணரும் அவரை சார்ந்தவர்களும் அஸ்தினாபுரம் நோக்கி புறப்பட்டார்கள். வழியில் அவர்கள் ஆனர்த்தம், குஜராத், லௌவீரம், சௌராஷ்டிரம், ராஜஸ்தான், பாலைவனம் ஆகிய பகுதிகளை கடந்து குருஷேத்திரத்தை அடைந்தார்கள். இந்த நாடுகளுக்கிடையே பல மலைகளும் நதிகளும் நகரங்களும் கிராமங்களும் மேய்ச்சல் நிலங்களும் சுரங்கங்களும் காணப்பட்டன. திருஷ்வதி, சரஸ்வதி ஆகிய நதிகளையும் அவர்கள் சந்தித்தார்கள். பின்னர் பாஞ்சாலம், மத்ஸ்யம் ஆகிய பிரதேசங்களை கடந்து இறுதியில் அவர்கள் இந்திரபிரஸ்தம் சென்றடைந்தார்கள். முழுமுத கடவுளாகிய கிருஷ்ணரை பேட்டி காண்பது சாதாரண விஷயம் அல்ல. எனவே பகவான் கிருஷ்ணர் தன் தலைநகரமான அஸ்தினாபுரத்துக்கு வந்துள்ளார் என்பதை அறிந்த யுதிஷ்டர் மகிழ்ச்சியால் உருகினார். உடனே அவர் கிருஷ்ணரை முறையாக வரவேற்பதற்காக நகரை விட்டு வெளிவந்தார். பல்வேறான இசைக்கருவிகளும் பாடல்களும் அவரின் கட்டளைப்படி இசைக்கப்பட்டன. கற்றறிந்த பிராமணர்கள் வேத பாடனம் செய்தார்கள். பகவான் கிருஷ்ணர் ஹிருஷிகேசர், அதாவது புலன்களை வென்றவர் என்று பெயர் பெற்றவர். புலன்கள் உயிருணர்வு மையத்தை சந்திப்பது போல் யுதிஷ்டர் கிருஷ்ணரை சந்திக்க சென்றார். யுதிஷ்டர் கிருஷ்ணரின் மூத்த உறவினர். எனவே அவர் இயல்பாகவே கிருஷ்ணரிடம் மிகுந்த அன்பு பூண்டிருந்தார். அவர் பகவானை கண்டதும் அன்பினால் இதயம் பூரிக்க அவரை மார்புற தழுவிக்கொண்டார். பகவானை அவர் வெகு நாட்களாக பார்த்திராததால் அப்போது அவர் வந்ததை தம் பெரும் பாக்கியமாக கருதினார். பகவான் கிருஷ்ணரின் திருவுருவம் லட்சுமி தேவியின் நிரந்தரமான இருப்பிடம். யுதிஷ்டிர மகாராஜா கிருஷ்ணரை தழுவியதும் ஜடமாசுகள் எல்லாம் நீங்க பெற்றவர் ஆனார். அவர் பரமானம் அடைந்தவராய் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினார். அவரை கண்கள் பனித்தன, மகிழ்ச்சியால் நடுங்கியது. இந்த ஜட உலகில் தாம் இருப்பதையே மறந்தார். பின்னர் பாண்டவர்களின் இரண்டாவது சகோதரனான பீமசேனன் புன்னகையுடன் பகவான் கிருஷ்ணரை தழுவினான். அப்போது அவனின் பரமான பேரு வகையடைந்து தான் ஜட உலகில் இருப்பதை மறந்தான். பின்னர் ஸ்ரீ கிருஷ்ண மற்ற மூன்று பாண்டவர்களான அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோரை தழுவினார். மூன்று சகோதரன் கண்களிலும் நீர் கொட்டியது. கிருஷ்ணரின் மிக நெருங்கிய நண்பனான அர்ஜுனன் அவரை மீண்டும் மீண்டும் தழுவிக்கொண்டான். இளைய பாண்டவர்கள் இருவரும் கிருஷ்ணரின் பாத கமலங்களில் விழுந்து அவரை வணங்கினர். பின்னர் கிருஷ்ணர் அங்கிருந்து பிராமணர்களையும் குரு வம்ச முதியோர்களான பீஷ்மர், துரோணர், திருதராஷ்டிரர் போன்றவர்களையும் நமஸ்கரித்தார். குரு, சிருஞ்சயமம், கேகயம் போன்ற பல நாடுகளின் மன்னர்கள் அங்கு வந்திருந்தார்கள். கிருஷ்ணர் அவர்களை அன்புடன் விசாரித்தார். சூதர், மகதர், வந்தினர் போன்ற பாடகர்களும் பிராமணர்களும் பகவானை துதிக்க பாடினார்கள். கந்தர்வர்கள் போன்ற இசைக்கலைஞர்கள் மிருதங்கம், சங்கம், வீணை, குழல் போன்ற வாத்தியங்கள் ஒலிக்க இசை பாடினார்கள். விதுஷர்களும் மற்ற கலைஞர்களும் தம் கலையால் பகவானை மகிழ்வுறச் செய்தனர். இவ்வாறாக செல்வ சிறப்புகள் மிக்க அஸ்தினாபுர நகரத்தினுள் மகிமைகள் வாய்ந்த முழுமுத கடவுளாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் பிரவேசித்தார். அவர் நகருக்குள் வந்தபோது மக்கள் அவரை நாம குண ரூப விசேஷங்களை புகழ்ந்து தம்முள் பேசிக்கொண்டார்கள். ஹஸ்தினாபுரத்தின் வீதிகளும் தெருக்களும் சந்துகளும் மத யானைகள் துதிக்கைகளின் வழியாக வாசனை நீரால் தெளிக்கப்பட்டிருந்தன. நகரின் பகுதிகள் வண்ண வண்ண தோரணங்களாலும் கொடிகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. முக்கியமான சந்திகளில் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட வாயில்கள் அமைக்கப்பட்டு அவற்றின் இரு பக்கங்களிலும் தங்க கலசங்கள் அலங்காரமாக வைக்கப்பட்டிருந்தன. அந்த அலங்காரங்கள் எல்லாம் நகரத்தின் செல்வ சிறப்பை பறைசாற்றி கொண்டிருந்தன. நகர மக்கள் புத்தாடைகள் அணிந்து ஆபரணங்களாலும் மலர் மாலைகளாலும் தம்மை அலங்கரித்துக் கொண்டு வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு கிருஷ்ணரை வரவேற்பதற்கான வைபவத்தில் பங்கேற்றார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் மாளிகையிலும் ஆங்காங்கே சுவர்களிலும் தூண்களிலும் மாடங்களிலும் நூற்றுக்கணக்கான தீபங்கள் ஏற்றப்பட்டு ஒளி வீசி கொண்டிருந்தன. விளக்குகளின் ஒளியானது தொலைதூரத்தில் இருந்து காண்பதற்கு தீபாவளி கொண்டாட்டத்தை போன்று தோன்றியது. மாளிகைகள் மற்றும் வீடுகளில் எரிந்து கொண்டிருந்த தூபங்களிலிருந்து புறப்பட்ட புகை சாளரங்களிலிருந்து வெளிப்பட்டு எங்கும் நறுமணத்தை பரப்பியது. ஒவ்வொரு வீட்டின் முகட்டிலும் கொடிகள் படபடத்தன. கூரைகளில் அமைக்கப்பட்டிருந்த பொற்கலசங்கள் ஒளி வீசி பிரகாசித்தன. நகரின் மனோகரமான சூழல்களை ரசித்தபடி பகவான் கிருஷ்ண பாண்டவர்களின் நகரினுள் மெதுவாக பிரவேசித்தார். பகவான் கிருஷ்ணர் நகரினுள் வருகிறார் என்பதை அறிந்த இளம் பெண்கள் புகழ்மிக்க புருஷோத்தமனை காண துடித்தனர். அவரை காண்பதற்காக அவர்கள் விரைந்து ஓடிய போது அவர்கள் முடி கலைந்து ஆடைகள் நெகிழ்ந்தன. அவர்கள் தம் வீட்டு காரியங்களை விட்டுவிட்டு ஓடினார்கள். படுக்கைகளில் கணவர்களுடன் சயனித்திருந்த பெண்கள் அவர்களை விட்டுவிட்டு கிருஷ்ணரை காண்பதற்காக வீதிகளுக்கு ஓடிச் சென்றனர். யானைகள், குதிரைகள், ரதங்கள், காலாட்படைகள் அடங்கிய ஊர்வலம் நெருக்கமாக காணப்பட்டது. மக்கள் பல வீடுகளின் கூரைகளிலிருந்து வேடிக்கை பார்த்தனர். பகவான் கிருஷ்ணர் தம் பதினாறாயிரம் மனைவியருடன் ஊர்வலமாக சென்றதை கண்ட மக்கள் மகிழ்ச்சியடைந்த ஊர்வலத்தின் மீது மலர்மாரி பொழிந்து தத்தம் மனதுள் அவரை தழுவி மகிழ்ந்து அவரை வரவேற்றார்கள். பூர்ணச்சந்திரன் ஒளிவிடும் நட்சத்திரங்களிடையே பவனி வருவது போல் தம் ராணியருடன் கிருஷ்ணர் ஊர்வலமாக வந்ததை கண்ட மக்கள் அக்காட்சியை பற்றி தம்முள் பேசிக்கொண்டார்கள். ஒரு பெண் மற்றொருத்தியிடம் கூறினாள், அன்பார்ந்த தோழியே, இந்த ராணியர் என்ன புண்ணியம் செய்தார்களோ? கிருஷ்ணரின் புன்னகை தவழும் முகமும் அன்பு பார்வைகளும் அவர்களுக்கு எப்போதும் காண கிடைக்கின்றன. பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு வீதியில் சென்று கொண்டிருந்த போது இடையிடையே நகரின் செல்வந்தர்கள், மதிப்பிற்குரியவர்கள், பாவச் செயலிலிருந்து விடுபட்டவர்கள் பகவானை நகரிற்கு வரவேற்கும் முறையாக மங்கள பொருட்களை பரிசாக அளித்தனர். இவ்வாறு அவர்கள் பகவானின் பணிவுள்ள சேவகர்களாக அவரை வழிபட்டார்கள். கிருஷ்ணர் அரச மாளிகைக்குள் பிரவேச போது அங்கிருந்த பெண்கள் அவரை கண்டதும் அன்பு மிகுந்த மகிழ்ச்சியை அனுபவித்தனர். கிருஷ்ணரிடம் அவர்கள் கொண்டிருந்த அன்பு அவர்களின் பிரகாசமான கண்களில் பிரதிபலித்தது. பகவான் கிருஷ்ணர் புன்னகையுடன் அவர்களின் அன்பான வரவேற்பை ஏற்றுக்கொண்டார். பாண்டவர்களின் தாயான குந்தி தேவி தன் நெருங்கிய உறவினரான முழுமுத கடவுள் வருவதை கண்டதும் அன்பாலும் பிரியத்தாலும் பரவசமடைந்தார். அவள் உடனே ஆசனத்தை விட்டெழுந்து தன் மருமகளான திரௌபதி உடன் வர தாயன்பு மிகுதியால் அவரை தழுவிக்கொண்டார். கிருஷ்ணரை அழைத்து வந்த மகாராஜா யுதிஷ்டிரர் அளவிலா ஆனந்தமடைந்து குழம்பி இருந்ததால் அவரை சரிவர வரவேற்று வணக்கம் செலுத்துவதற்கான செயல்முறைகளை மறந்துவிட்டார். கிருஷ்ணர் குந்தி தேவியையும் மற்ற வயது பெண்களையும் மகிழ்ச்சியுடன் வணங்கினார். மாமியாரின் குறிப்பறிந்த திரௌபதி பல்வேறான ஆடைகளையும் ஆபரணங்களையும் மலர் மாலைகளையும் கொண்டு வந்து கிருஷ்ணரின் ராணியரான ருக்மிணி, சத்யபாமா, சுபத்ரா, ஜாம்பவதி, கலிந்தி, மித்ரவிந்தா, சத்யா ஆகியோரை உகந்த முறையில் வரவேற்றார். பின்னர் கிருஷ்ணர் ஓய்வு பெறுவதற்கான ஏற்பாடுகளை யுதிஷ்டர் செய்தார். கிருஷ்ணருடன் வந்தவர்களான அவரது ராணியர், மந்திரிகள், அலுவலர்கள், போர் வீரர்கள் ஆகியோரும் வசதியாக தங்குவதற்கான ஏற்பாடுகளையும் யுதிஷ்டர் செய்தார். பாண்டவர்களின் விருந்தினர்களாக வந்திருந்த ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அனுபவத்தை பெறும் வகையில் ஏற்பாடுகள் அமைந்திருந்தன. இந்த சந்தர்ப்பத்தில் தான் பகவான் கிருஷ்ணன் அக்னி தேவனின் திருப்திக்காக அர்ஜுனனின் உதவியுடன் அக்னி தேவன் காண்டவ வனத்தை விழுங்க அனுமதித்தார். அப்போது நேரிட்ட காட்டுத்தீயில் இருந்து அங்கு ஒளிந்திருந்த மாயாசுரனை கிருஷ்ணர் காப்பாற்றினார். அதற்கு நன்றி செலுத்தும் வகையில் மாயாசுரன் பாண்டவர்களின் நகரமான அஸ்தினாபுரத்தில் ஒரு அதிசயமான சபா மண்டபத்தை கட்டுவித்தான். யுதிஷ்டிரின் திருப்திக்காக கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்தில் தங்கினார். அவர் அங்கு தங்கியிருந்த போது அர்ஜுனனுடன் ரதத்தில் சென்று பல இடங்களை கண்டுகளித்தார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் எழுபத்தி ஓராம் அத்தியாயமான இந்திரபிரஸ்த நகரில் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.